விஸ்ராம் ஓஎஸ்எஸ்ன்னு சொல்லி இந்த குளத்து பக்கத்தில் இருக்க இந்த பிளாட்ல தான் நாங்கள் வசிக்கிறோம். எங்கள் பிளாட்ல வந்து நூற்றி இருபத்தாறு குடு குடுத்தனம் இருக்காங்க. எல்லாருமே ஐடி பீப்புள் வெல் ஆஃப். வீடுகளில் இருக்க இந்த கழிவு நீர் எல்லாமே இந்த குளத்துல வந்து இந்த தண்ணி வந்து கெட்டு போச்சு. இதனால என்ன ஆச்சுன்னு கேட்டால் எங்க
இன்னைக்கு இந்த நாட்டை ஆளக்கூடிய, நம்ம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதல்வர் ஐயாவுக்கு என்னுடைய வேண்டுகோளை முதல் ஒரு நாற்பது ஆண்டு காலமாக இது குடிக்கிற தண்ணிக்காகவும் மிக முக்கியமாக இதை பயன்படுத்தி அதிலிருந்து வடிகட்டி கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் வைத்து.
நமது ஏரியா தாழம்பூர் சொல்லுவாங்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஊராட்சி தலைவர், மாவட்ட தலைவர், அரசு அதிகாரிகள்ட்ட ஒரு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்னன்னா,
உலகெங்கும் இருக்கும் Moovannam channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட சேனலோட முக்கிய நோக்கம் எங்கெங்கெல்லாம் வந்து என்னென்ன விஷயங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன். அது மட்டும் இல்லாமல் தேசமும் தெய்வீகம் என்பதுதான் பிரைமரியான கான்செப்ட் நம்ம சேனலோட நோக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி மக்களுக்கு மட்டுமல்லாமல் அரசாங்கத்துக்கும் அரசு இயந்திரத்தை சார்ந்தவர்களுக்கும் அரசியல் இயந்திரத்தை சார்ந்தவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் இந்த ஒரு காணொலி. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாவலூர் தொகுதி சேர்ந்த தாழம்பூர் என்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி குளம் அப்படின்னு ஒரு குளம் வந்து இருக்குது. கடந்த முப்பது முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் மக்களுக்கு அங்கே இருக்க குளத்தோட தண்ணி தான் வந்து வாழ்வாதாரமாக, வாழ்வாதாரம் என்பதை விட நீராகாரம் என்பது சரியான வார்த்தையாக இருக்கும். ஏனென்றால் அங்கே இருக்க தண்ணி அவ்வளோ ஒரு நல்ல பயன்பாட்டில் இருந்திருக்கு அங்கே பகுதி மக்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும் சூழலில் கடந்த இருபது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியானது ஃபுல்லாக சீர்கெட்டு ரொம்பவே மோசமடைந்து இன்னைக்கு வந்து அது பயன்பாட்டில் இல்லாத ஒரு சமூக விரோதிகளால் பயன்படுத்தக்கூடிய குளமாக மாறி உள்ளது. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அது குளத்துக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு முக்கியமாக பெண்களும் குழந்தைகளும் நிறைய பேர் காலையிலும் மாலையிலும் வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த சூழலை வச்சு பார்க்கும்போது ஆறு மணிக்கு மேலே அந்த குளத்தோட பார்டர்ஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக விரோதிகள், நம்ம எல்லாருக்கும் தெரியும், சமூக விரோதிகள் என்று சொல்வதை விட அமைச்சர்கள் கோச்சிப்பாங்க. ஏனென்றால் அவங்களுக்கு குடிக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து வேற பேர் வச்சுருக்காங்க, மது பிரியர்கள். மது பிரியர்கள் வந்து அங்கே வந்து அவங்களுடைய வேலைகளை வந்து அந்த குளத்தோட பார்டரில் எல்லா சைட்லேயும் உட்காந்துட்டு அந்த என்னென்ன வேலை செய்வாங்கன்றது அரசாங்கத்துக்கும் தெரியும், அரசு இயந்திரத்தில் உள்ளவர்களுக்கும் தெரியும், அரசு இயந்திரத்தில் உள்ளவர்களுக்கும் தெரியும். ஸோ அந்த பகுதி மக்களுக்கு வந்து அங்கே பாஸ் பை பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ ஒரு சமூக விரோத செயல் அந்த குளத்தை சுற்றி நடக்குது. எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மூன்று ஆண்டுகளில் வந்து ரீசெண்டாக கூட ஒரு ஜீவோ ஒன்று பார்த்த மாதிரி ஞாபகம். தமிழகம் முழுக்க இருக்க ஏரிகளும் குளங்களும் தூர்வாரப்படும் அப்படின்ற அறிக்கையெல்லாம் பார்த்துருக்கேன். ஏடிஎம்கே பீரியட்டும் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். கடந்த முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த ஒரு குளத்தை பற்றி எந்த ஆட்சிக்காரமே சட்டம் பண்ணலன்னும் போது ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி அதோட எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் அதுதான். அங்கே அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொந்தளித்து இருந்தாலும் எந்த வகையான போராட்டம் கீராட்டம் எதுவும் இறங்கலாமல் அற வழியில் மக்கள் வந்து ரொம்ப யதார்த்தமாக சில விஷயங்கள் முன் வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங், அவங்க முதல்ல வந்து நம்ம சென்னையிலாம் ஒன் நைன் ஒன் த்ரீன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த ஊருக்கான ஒரு கார்பரேஷன் டோல் ஃப்ரீ நம்பரில் முறையாக பதினைந்துலேருந்து இருபது பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பதினைந்து இருபது பேருக்குமான கம்ப்ளைண்ட் நம்பர் ரிப்ளை, அந்த சர்வீஸ் ரெக்வஸ்ட் நம்பர் சொல்லுவாங்க, அதுக்கான நம்பர்ஸும் அக்னாலேஜ்மெண்ட் அவங்களுக்கு வந்திருக்கு, கார்பரேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் அல்லாது முறையாக காவல்துறையிலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது ரீசெண்டாக தான் கொடுத்துருக்காங்க. காவல்துறை அதிகாரம் இதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்த கட்டமாக அந்த பகுதியில் இருக்க அந்த குளத்தை சுற்றி இருக்க இரண்டு மூன்று அசோசியேஷன் அசோசியேஷன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் அசோசியேஷன் ஒரு இரண்டு மூன்று அசோசியேஷன் பக்கத்துலேயே இருக்குது. அந்த அசோசியேஷன்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லாரும் அவங்களுடைய அசோசியேஷன் பேரில் ஒரு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த லெட்டரில் மொத்தமாக அங்கே இருக்க வந்து சோஷியல் ரிஃபார்மர்ஸ் என்று சொல்லக்கூடிய அங்கே இருக்க ஒரு சமூக ஆர்வலர்கள் எல்லாம் ஒன்று திறந்து இந்த விஷயத்தை கன்சாலிடேட் பண்ணி புட்டப் பண்ணியிருக்காங்க. எங்கே புட்டப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிஎம் செல் வரைக்கும் மெயில் அமைச்சிருக்காங்க. அண்ட் யார் யாருக்கெல்லாம் இந்த விஷயமா தெரிவிக்கிறோமோ முறையாக தெரிவித்து அனைத்து டாக்குமெண்ட்டும் பேப்பர் ஒர்க் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு சாமானியன் தனக்கு தேவையான விஷயங்களை எவ்வாறு கொண்டு போய் அரசாங்கத்துக்கும் அரசு இயந்திரத்தில் உள்ள வேலை செய்ய செய்வது போல் நடித்து கொண்டிருக்கும் சில அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் இயந்திரத்தில் உள்ளவர்களுக்கும் தெளிவாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. சேர்த்தும் ஒரு ஆக்ஷன் எடுக்கலைன்றது தான் இப்போ வந்து வருத்தமாக இருக்குது. என்னோட இந்த பேட்டிக்கு பின்னாடி வந்து கண்டிப்பாக அவங்கள வீடியோஸ் ப்ளே பண்ணுவாங்க. அந்த பகுதியில் இருக்க மக்கள் சொல்கிற விஷயங்கள் தெளிவாக அப்டேட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இசையமைப்பாளர் திரு தீனா அவர்களும் கூட அந்த விஷயமா அந்த கோயிலுக்கு வரும்போது இந்த குளத்தை பார்த்துட்டு இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த குளத்தோட பேர் என்னன்னு கேட்டாரு. அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க நல்ல தண்ணி குளம். ஸோ குளத்தோட பேரை வந்து நல்ல தண்ணீர் குளம்னு சொல்லிட்டு பேராக இருக்குது. ஆனால் இன்று வந்து அது அவரே சொல்லியிருக்கார் அந்த பேட்டியில், அது நல்ல தண்ணி குளமா கெட்ட தண்ணி குளமா என்று அரசாங்கமும் அரசு இயந்திரத்தில் உள்ளவர்களும் முடிவு செய்து கொள்ளட்டும் என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து. இதற்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் என்பதை விட ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஏன்னா இவ்வளோ தூரம் முறையாக செய்யக்கூடிய பொதுமக்கள், அங்கே இருக்கும் சோஷியல் ரிஃபார்மர்ஸ் ஆகட்டும், அந்த அசோசியேஷன் பெருமக்கள் ஆகட்டும், எல்லோரும் இவ்வளோ தூரம் முறையாக செஞ்சுருக்காங்க இல்லையா? அதுக்காக நம்ம நிறைய இடத்துல பார்க்கு கட்டுறோம், இது பண்ணுறோம், அது பண்ணுறோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மாதிரி குளத்தை சுற்றி அந்த பகுதி மக்கள் வாழக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒரு பார்க்கிங் பார்க்கிங்கில் பாருங்க, சாரி வாக்கிங் ஏரியா மாதிரி செட்டப்போ இல்லை அந்த குளத்து பக்கத்துலேயே ஒரு சின்ன பார்க் மாதிரி குழந்தைங்களுக்கு பார்க்கான ஒரு செட்டப் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும், ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் அங்கே எல்லாருமே எல்லா செக்டர் ஆஃப் பீப்புளும் இருக்காங்க. A sector, B sector, C செக்டர்னு சொல்லிட்டு அரசு பிரித்து சொல்லுது இல்லைங்களா? அந்த மாதிரி அதாவது எல்ஐஜி, எம்ஐஜி, ஹெச்ஐஜி எல்லா எல்லா ஜி ஆஃப் பீப்புளும் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க எல்லாருக்கும் ஏதுவாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஏற்ப குளத்தை முதல்ல தூர்வாரி அதுக்கப்புறம் காம்பவுண்ட் வால் போட்டு உள்ள வாக்கிங் ஸ்பேஸ் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்தா உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இது விஷயமா வந்து பல்வேறு நபர்களை தொடர்பு கொண்டு ரீச் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுக்க பாஸ் ஆன் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்க பவானி அம்மான்றவங்களும் சரி, சோஷியல் ரிஃபார்மர்ஸுங்களும் சரி, அங்கே இருக்க சகோதரர் நித்யானந்தம் அவர்களாலும் சரி, நிறைய நல்ல காயத்ரி தேவி அவர்களாகட்டும் சரி, நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை அது முன்னெடுத்து வச்சுருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் இந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம். இதில் கடைசியான விஷயம், இந்த ஒரு விஷயமாக நம்ம அந்த குளத்து தூர்வாரி இருக்காங்களா இல்லையான்றதுக்கு ஆர்டிஐ போட்டு வச்சுருக்கோம். அது ஆர்டிஐனால நார்மலாக தேர்ட்டி டேஸ் மினிமம் ஆகும். ஸோ அது வரும்போது கண்டிப்பாக அதுக்குள்ளே சொல்யூஷன் எடுப்பாங்கன்னு நம்புகிறோம். இதன் விஷயமாக அந்த தொகுதியோட எம்எல்ஏ திரு பாலாஜி அவர்களை தொடர்பு கொண்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு எம்எல்ஏவோ மினிஸ்டர் ஆகட்டும் அவ்வளோ சீக்கிரம் ரீச் பண்ண முடியாது. அவங்களோட பிஎஸ் எடுத்து பேசுவாங்க, பிஏ கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்கும் சூழலில் அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஃபோனை கூட எடுக்க மாட்டாருன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ திரு பாலாஜி அவர்களே, இந்த காணொலி கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்கன்னு தெரியும். பார்த்தீங்கன்னா சந்தோஷம். பார்த்த உடனே அதை நடவடிக்கை எடுங்க, அது மட்டும் போதும். திருப்பி உங்களை கண்டிப்பாக நாங்கள் தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஏன்னா உங்களோட தொகுதி நீங்கள் தான் அதுக்கான சொல்யூஷன் கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது எங்களுடைய தாழ்மையான எதிர்பார்ப்பு.
எனது பேருங்க Captain A Chandrasekhar, retired from Indian Army.
நான் ஒரு சமூக ஆர்வலர். எப்படி பெரும்பாக்கம் ஏரியாவில் எஸ்ஆர் ராஜசேகருடைய தலைமையில் லயோலா காலேஜுடைய ஸ்டூடெண்ட்டு, அதன் பிறகு மாணவர்களை அழைச்சி பெரும்பாக்கம் ஏரியாவை சுத்தப்படுத்தி அங்கே நடைபாதை அமைச்சு பூங்கா அமைச்சு அப்படி சித்தால பக்கம் செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி நமது ஏரியா தாழம்பூர் சொல்லுவாங்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர், எதுவுமே எல்லாம் நம்ம இடம் தான், நம்ம இருக்கிற இடம் தான் வந்து நம்ம சொந்த இடம். இன்றைய நிலைமையில தாழம்பூர்ல நல்ல தண்ணி குளம் என்ற குளத்துக்கு வந்து பார்க்கும்போது பல எனக்கு மாதங்களாக வருஷங்களாக இங்கே வாழ்கிற ஒரு ஐநூறு அறுநூறு குடும்பங்களுக்கு குடிக்க கூட தண்ணி ஒரு மாசு இல்லாமல் இல்லை. அதே மாதிரி தண்ணியில் ஆகாயத்தாமரை வந்துருக்கு, கழிவு தண்ணீர் கலந்துருக்குது. இப்போ எங்கள் வேண்டுகோள் என்ன, ஊராட்சி தலைவர், மாவட்ட தலைவர், அரசு அதிகாரிகள்கிட்ட ஒரு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்னன்னா, மக்களை வாழ விடுங்கள் நிம்மதியாகவும் சுகாதாரமும். வெறும் இது பேச்சளவு இருக்கக்கூடாது, ஏட்டளவு இருக்கக்கூடாது, கரெக்டாக செயல் அளவில் இதை செய்வாங்க நம்பிக்கையோடு நாங்கள் அனைவரும் வேண்டுகிறேன் என்றால், மாசற்ற குடிநீர், மாசற்ற காற்று, சுயமாக வாழ வேண்டும், சுதந்திரமாக வாழ வேண்டும், பாதுகாப்பாக வாழ வேண்டிய குறிக்கோள் முன்னிட்டு வேண்டுகோள் நிற்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
குளத்தை சீர் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். குடிநீர்லாம் ஸ்பாயில் ஆகுது, பக்கத்தில் நில நிலத்தடி நீர்லாம் ஸ்பாயில் ஆகுது, ஈ கொ கொசுக்கள் நிறையா இருக்கிறதுனால வியாதியெல்லாம் உண்டாகுது. இதனால பக்கத்தில் இருக்கிற பிளாட்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் தண்ணியெல்லாம் கலந்து போய் ஒரே ஸ்மெல் அடிக்கிறது தண்ணியெல்லாம். இதை எங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமச்சிவாய சிவாய நம.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரமேஷ். ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் வந்து வைஸ் பிரின்சிபாலாக இருக்கேன். இந்த விஸ்ராம் வாயுசேஷன் சொல்லி இந்த குளத்து பக்கத்தில் இருக்க இந்த பிளாட்ல தான் நாங்கள் வசிக்கிறோம். எங்கள் பிளாட்ல வந்து நூற்றி இருபத்தாறு குடு குடுத்தனம் இருக்காங்க. எல்லாருமே ஐடி பீப்புள், வெல் ஆஃப். ஆனால் இந்த குளம் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நல்ல தம்பி குளம் பேரு. இந்த குளத்துல வந்து பியூர் வாட்டர் இருந்தது. ஆனால் கடந்த பத்து வருஷமா என்ன ஆச்சுன்னு கேட்டால், இங்க இருக்க வீடுகளில் இருக்க இந்த கழிவு நீர் எல்லாமே இந்த குளத்துல வந்து இந்த தண்ணி வந்து கெட்டு போச்சு. இதனால என்ன ஆச்சுன்னு கேட்டா, எங்க விஸ்வா வாயசஸ்ல பெரிய வெள்ளம் இருக்கு, வந்து பார்க்கலாம் யாரு வேணா. அது ஃபுல்லாவே கெட்டு போச்சுங்க. அந்த தண்ணியை தான் நாங்கள் எல்லாருமே குடிக்கிறோம். அந்த தண்ணியை தான் நாங்கள் எல்லாமே குடிக்கிறோம். தினம் தினம் ப்ராப்ளம். கொசுக்கள் இங்க பார்த்தாச்சுக்கோ, பெரிய பெரிய கொசுங்களா இருக்கும். அண்மையில வந்து நாங்கள் வந்து இந்த மேட்டரை வந்து எங்க அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஒரு ஒருத்தவங்க ஒரு பையனுக்கு, கோயிலுக்கு வர பையனுக்கு வந்து டெங்கு வந்துடுது. இந்த இதை கிராஸ் பண்ணி வந்ததுனால பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு பண்ணாங்க. ஆனா உயிர் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் போறோம்ன்றது தெரியும். உடனே இந்த குளத்தை வந்து ஒரு நல்ல குளமா ஆக்கிறதுக்கு நீங்க எல்லாம் அரசாங்கமும் சரி மற்றவங்களும் சரி கொஞ்சம் தயவு செய்து ஒரு ஸ்டெப் எடுக்க மாதிரி எங்க குடும்பத்தின் சார்பாக உங்ககிட்ட பணிவாக நாங்கள் கேட்டுக்கிறோம். அதை தவிர இங்க பக்கத்துல பார்த்தா வச்சுங்க, இங்க வந்து எங்களே இல்லை டீசெண்டான பீப்புள்லாம் வசிக்கிறாங்க. இங்க கோயில்லாம் இருக்கு. ஆனா வந்து சமுதாயத்துல வந்து இந்த ட்ரங்க் அடிக்கிறவங்க, குடிக்கிறவங்க, அதை ஒரு அதெல்லாம் இங்கே தான் நடக்குது ஃபுல்லாவே. அதை நாங்கள் போலீஸ்கிட்டயும் சொல்லியிருக்கோம், போலீஸும் வந்து பார்த்துருக்காங்க ஃபுல்லாவே. அவங்களால இங்க பெண்கள் எல்லாம் இங்க வர்றதுக்கே பயமா இருக்கு.
சமூக விரோதிகள்.
இப்ப சமூக விரோதிகள் இருக்கனால பெண்கள் இந்த பக்கம் கிராஸ் பண்றதுக்கு நைட்ல பயமா இருக்குங்க. தயவு செய்து நீங்க அதுக்கோசம் நல்ல முடிவு எடுங்க.
ஏழு மணிக்கே வரதுக்கு பயமா இருக்கு.
வணக்கங்க. என்ன பிரச்சனைன்னு நீங்களே கேட்டிருப்பீங்க. இது வந்து மக்கள் பிரச்சனை. இன்னைக்கு இந்த நாட்டை ஆளக்கூடிய, நம்ம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதல்வர் ஐயாவுக்கு என்னுடைய வேண்டுகோளை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். காரணம், இந்த குளம் இருக்க, இது வந்து நல்ல தண்ணி குளம். இந்த குளம் வந்து எதுக்காக ஒரு நாற்பது ஆண்டு காலமாக இது குடிக்கிற தண்ணிக்காகவும் மிக முக்கியமாக இதை பயன்படுத்தி அதிலிருந்து வடிகட்டி கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் வைத்து குடிக்கிறதுக்காக பயன்படுத்திய ஒரு குளத்துல இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அந்த குளம் வந்து அசுத்தத்தால் நிரம்பி வழியுது. அசுத்தம் மட்டும் கிடையாது, பல்வேறு அநீதிகளும் இங்கே நடந்துட்டு இருக்கு, பல்வேறு துஷ்டங்களும் நடந்துட்டு இருக்கு. அது என்ன சொல்றது, நைட்டானா இங்கே வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க, கழிவு போடுறாங்க இங்க. இது மட்டும் ரொம்ப இந்த பகுதியில் எப்ப எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. இந்த பகுதி மக்கள் வந்து அவதிப்படுறாங்க. இவங்களுக்கு ஒரு விமோச்சனம் வேண்டும்னா ஐயா உங்களால் தான் முடியும். இந்த ஊர் தலைவர், உங்க பேர் என்ன ஐயா? ஹரிஹரன். இந்த ஊர் தலைவர் இவர் வந்து
தலைவர் இல்ல, ஊர்க்கார்.
இந்த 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 ஊர்க்கார் ஹரிஹரன்.
ஊரே ஊரே சேர்ந்தது
அப்புறம் இந்த அம்மா வந்து இங்க இருக்கிற ஒரு அழகான கோயிலை கட்டியிருக்காங்க.
சமூக
இந்த கோயில் எதிர்ப்புறம் தான் இந்த குளமும் இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் இந்த சோசியல் ரிஃபார்மர், இந்த ஊர்ல வா வாழ்கிற மக்கள்.
சோஷியல் ரிஃபார்மர்.
இவங்களுக்கு ஒரு சகஜமான வாழ்வு இல்லாம ரொம்ப ஒரு கஷ்டமான வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. என்னன்னா, இது வந்து ஒரு சிம்பிள் மேட்டர் தான். அதாவது கழிவு நீரை பைபாஸ் பண்ணி இதில் விட்டுருக்காங்க. இதுதான் ஒரு இதில் வந்து ஒரு மெயினான தீம் என்னன்னா, கழிவு நீரை பைபாஸ் பண்ணி இந்த குளத்துல விட்டுருக்காங்க. சரி, இந்த குளத்துல விட்டா விட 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 என்ன ஆகும்? சுத்தி விட்டு இருக்கிற எல்லா இந்த ஃபிளாட்ஸ், எவ்வளோ ஃபிளாட்ஸ் இருக்கு, எத்தனை வீடு இருக்கு, எல்லாருடைய நிலத்தடி தண்ணியும் வந்து அசுத்தமாயிடும். இதை முதல்ல கிளீன் பண்ணிட்டாங்கன்னா, இது யார்? நம்ம மாநகராட்சி, இந்த தாழம்பூர் உடைய டிபார்ட்மெண்ட், இந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து இதை வந்து கரெக்டாக இதை அனலைஸ் பண்ணி இதை உடனடியாக உடனடியாக செய்து முடித்து அவங்கள வந்து திருப்திப்பட வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறேன். இதில் என்னென்னா ரெண்டு மூணு பேர் வந்து கொண்டிருக்காங்க. Roomscape the village owners association, அவங்க யார்? ஆ, அவர் ஓகே ஓகே அவர் இப்போ இவங்கெல்லாம் வந்து பெருமாறியான மக்கள், இவங்கெல்லாம் இந்த ஊர் மக்கள், இந்த ஊரில் இருக்கிறவங்க.
சார், நல்ல தண்ணி குளம் அசோசியேஷன், நல்ல தண்ணி குளம் அசோசியேஷன் ஃபுல்லாக
அப்புறம் நல்ல தண்ணி குளம் அசோசியேஷன் ஃபுல்லாக சேர்ந்துருக்காங்க.
அசோசியேஷன்.
அப்புறம் Vishram Oasis flat owners association சேர்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இந்த கோயில், இந்த பிள்ளையார் கோயில், இந்த என்ன கோயில்,
சைலேஸ்வரர் சைலேஸ்வரர்
சைலேஸ்வரர் கோயில் நடத்தும் இந்த அம்மையார் இருக்காங்க. இந்த கோயிலுக்கு அடிக்கடி நிறைய பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. அது வந்துட்டு போகும்போது நிறைய அவங்களுக்கு அசௌகரியமாக இருக்கு. அதெல்லாம் பார்க்கும் பொழுது உடனடியாக நம் முதல்வர் ஐயாவும் இந்த ஊர் தாலுக்காவும் தாழம்பூருடைய தாலுக்காவும் இதனுடைய முக்கியமான பிரதிநிதிகளும் இதனுடைய எம்எல்ஏக்களும் கவுன்சிலர்களும் எல்லாருமே சேர்ந்து உடனடியாக இதற்கு ஒரு சரியான ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று என் சார்பாகவும் என் சார்பில் மற்ற எல்லா சார்பாகவும் உங்களை கேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதை இந்த மனு பாருங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. காவல்துறை கொடுத்துருக்காங்க, சிஎம் செல்லுக்கு கொடுத்துருக்காங்க, மற்றபடி இங்கே இருக்கிற எம்எல்ஏ, இங்கே இருக்கிற மினிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இதை உடனடியாக பண்ணி இது வந்து ஒரு பதினைந்து நாட்களுக்குள் இதுக்கு ஒரு சரியான தீர்வு வர வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் உங்ககிட்ட வைக்கிறோம். நான் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து அதானே
எல்லாரும் அதான் சொல்றோம்.
நம்ம எல்லாருக்கும் என்ன வேணும்?
நல்ல தண்ணி
இந்த குளம் வந்து சுத்தமா இருக்கணும்.
நல்ல தண்ணியா இருக்கணும்.
இந்த குளம் பேர் என்ன? ஆனா இப்ப எப்படி இருக்கு? கெட்ட குளம் தண்ணியா இருக்கு. இப்ப நல்ல குளமா இருக்குது.
இல்லைங்க, ஆகாய ஆகாய
கெட்ட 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 குளம் தண்ணியா இருக்கு. இந்த கெட்ட குளம் தண்ணிய திரும்பி நீங்க எப்படி மாத்த போறீங்க?
நல்ல குளம் தண்ணியை மாத்தம்.
மாத்தணும். உங்களுடைய முயற்சிக்கு நான் எப்பவுமே கூட நிப்பேன்.
நாம்
ஓகேவா? நான் மட்டும் இல்ல, நம்ம நந்து அவரும் இருப்பாரு.
எல்லாம் எல்லாம்
எல்லாரும் சேர்ந்து இதை வந்து எல்லார்கிட்டும் கொண்டு போய் சேர்த்து உடனடியாக இது தீர்வு காண்போம்.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி. இந்த காணொலியை பாருங்க, இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுங்க. அரசு மற்றும் அரசியல் எதிர சார்ந்தவர்கள், அரசியல் சார்ந்தவர்கள் ஒரு முக்கியமான சேர்மன் ஒருத்தர் இருக்கார். அவரு என்ன சொல்லியிருக்காரு, chairman cum president whatever. So அவர் வந்து ஈரோடில் இடைத்தேர்தல் நடக்கிறதுனால அந்த வேலைக்காக போயிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள் என்னால் வர முடியாதுன்னு சொல்லி ஒரு அவர் ஃபோன் எடுத்துட்டாரு. எடுத்து தகவல் சொல்லியிருக்காரு. இப்போது எலெக்ஷன் ரிசல்ட் வந்துடுச்சு, இனிமேலாவது வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாரான்றதை எதிர்பார்க்கலாம். நன்றி.